திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா சமயபுரத்துல இருந்து கிஷோர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிஷோருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Kishore. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தன்ஷீலா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு மகேந்திரன், அம்மா திருமதி Nagavalli and sister brother Harini, Hari, Jamuna மற்றும் சர்வேஷ் அண்ட் சஸ்விகா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு முத்து அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது படையப்பா, லோகேஷ் அண்ட் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாக we Thuraiyur நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா M Sanjay and SMT Manikandan அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மருது பிரதர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆதியன் சிவரத் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அப்பா திரு அர்ஜுனன், அம்மா திருமதி பிஜி அண்ட் சித்தப்பா திரு கர்ணன் மற்றும் பாட்டா திரு பொன்ராஜ் அவர்கள் சார்பாக பாட்டி திருமதி சந்திரா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா டெல்டா சமையல் தொழிலாளர் நல சங்க நிறுவன தலைவர் திரு GRM catering and even Thiruvarur GR Manikandan அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது திருச்சி மருது ஜிம் பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண நம்ம அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Extra birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தஞ்சை ஆகாஷ் இவர் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது Palakattai boys and midnight boys மற்றும் TN 49 sketch groups நண்பர்கள் சார்பாக வந்து பண்ணாரு விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தியா. ஸோ இவங்க பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ தியாக்கு எல்லாம் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்க விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா கிரண் ஜோதிமணி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க.
ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சிவகுமார், அம்மா திருமதி விஜயசாந்தி அவர்கள் சார்பாக, அக்கா ஸ்ரீவித்யா, அண்ணன் முத்தரசன் மற்றும் ஹரிஹர சுதன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் காணும் 12வது வார்டு செயலாளர் திரு நாகராஜ் மற்றும் திருமதி சௌந்தர்யா அவர்களின் செல்ல மகன் தக்ஷயா வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது பெரிய சோமர் பகுதி செயலாளர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என்ன வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ட் தளபதி ஈரோடு இந்திரன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சர்பன் ராஜ் இவர் வந்து படி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி புஷ்பா, அப்பா திரு அரவிந்த் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி மாரியம்மாள் அவர்கள் சார்பாக, மாரி அவர்கள் சார்பாக மற்றும் மாமா நாகா அவர்கள் சார்பாக, உமா சரவணன் விஜய் ஐஸ்வர்யா அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா சோலை ராஜா அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி, மகன் மற்றும் அவங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது பேரூர் பகத்சிங் இளைஞரணி சார்பாக, ஜியாபுரம் நண்பர்கள் சார்பாக, ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாக மற்றும் ஸ்ரீரங்கம் லோகேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தீஸ்வரன் சிவர் பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ராஜவேல், ஜெயசித்ரா அண்ட் ராகவேந்திரன் மற்றும் திவ்யா தர்ஷினி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.